Hi everyone. ஆட்டை கடித்த நாயை தூக்கிலிட்ட கொடூர சம்பவம் ஒன்று இலங்கையில் பதிவாகியுள்ளது. ஆட்டை நாய் கடித்த நிலையில் இது தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு செய்த நிலையில் போலீசாரினால் இந்த முரண்பாட்டை தீர்க்க முடியாத நிலையில் இணக்க சபைக்கு வழங்கப்பட்ட நிலையிலே இவ்வாறு நாய் தூக்கிலிடப்பட்டுள்ளது. மூன்று வருடங்களாக பதினோரு ஆடுகளை இந்த நாய் கடித்துள்ளதாக ஆட்டின் உரிமையாளர் கூறியுள்ளார். ஆறறிவுள்ள மனிதனாலே ஐயறிவுள்ள மிருகத்திற்கு இந்த கொடூர தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இவ்வாறு விலங்குகளுக்கு தண்டனை வழங்க முடியாத நிலையிலே இவ்வாறான சோகமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஒட்டுச்சுட்டான் இணக்க சபை ஊடாகவே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் பிரதேசத்திலே ஒருவருக்கு சொந்தமான ஆட்டை நாயொன்று கடித்துள்ளது. இதனூடாக அந்த ஆடு உயிரிழந்துள்ளது. இது தொடர்பாக போலீசிலே ஆட்டின் உரிமையாளர் சசிதா என்பவர் முறைப்பாடு செய்துள்ளார். என்றாலும் போலீஸ் நிலையத்தில் இந்த முறைப்பாடு தீர்க்க முடியாத நிலையில் போலீசாரினால் இணக்க சபைக்கு இது பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இணக்க சபையிலும் இரண்டு தவணைகளாக இந்த விசாரணைகள் நடாத்தப்பட்ட நிலையில் இரண்டாவது தவணையிலே ஆட்டின் உரிமையாளர் நாயை கோரிய நிலையில் ஆட்டின் உரிமையாளரிடம் இந்த நாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாயை ஆட்டின் உரிமையாளரிடம் வழங்கப்படுவதற்கு முன்னரே இந்த நாயை கொல்ல வேண்டும் என ஆட்டின் உரிமையாளர் கூறியுள்ளார். இதே நிலையையே போலீஸ் நிலையத்திலும் கூறியதுடன் இணக்க சபையிலும் கூறியுள்ளார். இந்த நிலையில் இவரிடம் வழங்கப்பட்ட நாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. என்றாலும் ஆட்டின் உரிமையாளர் கூறும் பொழுது மரத்திலே கட்டி வைக்கப்பட்டிருந்த கயிற்றினால் கட்டி வைக்கப்பட்ட கயிற்றிலே இறுகியே இந்த நாய் உயிரிழந்ததாக கூறியிருந்தார். என்றாலும் நாயின் உரிமையாளர் குறிப்பிடும் பொழுது இவர் திட்டமிட்டு இந்த நாயினை கொலை செய்துள்ளார், தூக்கிலே இட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளது என நாயின் உரிமையாளர் கூறியுள்ளார். ஆட்டின் உரிமையாளரும் நாயை கொல்வதற்காகவே வாங்கி இருக்கின்றார் என கூறப்படுகின்றது. ஆட்டின் உரிமையாளர் ஆடு உயிரிழந்ததற்காக நட்டஈடு கோரிய நிலையிலே இணக்க சபையிலும் நட்டஈடு கோரப்பட்ட நிலையில் இருபதாயிரம் ரூபாய் நட்டஈடு கோரப்பட்டுள்ளது. என்றாலும் நாயின் உரிமையாளர் ஏழ்மையாக இருப்பதனால் தன்னால் இந்த தொகையினை வழங்க முடியாது என கூறியுள்ளார். இதன் அடிப்படையிலே இணக்க சபையில் வைத்து ஆட்டின் உரிமையாளர் நாயினை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கோரியதற்கு அமையவே இந்த நாய் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இணக்க சபையில் ஆரம்ப வழக்கிலே நீதவான்களாக மூவர் செயற்பட்டுள்ளனர். முன்னாள் அதிபர்கள் இருவரும் அதே போன்று கிராம உத்தியோகத்தரின் தாயொருவரும் என மூவர் செயற்பட்டுள்ளனர். அதே போன்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலே இருவர் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே நாயை தூக்கிலிட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. ஆட்டின் உரிமையாளரிடம் நாயை ஒப்படைத்ததன் பின்னர் மரத்திலே தொங்கவிடப்பட்ட நிலையிலே இந்த நாய் உயிரிழந்து காணப்பட்டதாக கூறப்படுகின்றது.
அதே போன்று அயல் வீட்டவர் அந்த நாய் தொங்கிய நிலையிலே புகைப்படமும் எடுத்திருந்தார். என்றாலும் ஆட்டின் உரிமையாளர் குறிப்பிடும் பொழுது மூன்று வருடங்களிலே தனது பதினோரு ஆடுகளை இந்த நாய் கடித்ததன் ஊடாக உயிரிழந்துள்ளதாக கூறியிருந்தார். அதே போன்று அயல் வீட்டவர்களின் கோழி, ஆடு, மாடுகளை கூட இந்த நாய் கடித்துள்ளதாகவும் இதனூடாக பாதிப்படைந்துள்ளதாகவும் கூறியிருந்தார். தனது மாட்டையும் இதே நாய் கடித்திருந்ததாகவும் கூறியிருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த பிரதேசத்திலே இந்த நாயின் ஊடாக பாதிப்புகள் ஏற்பட்டதாக கூறியிருந்தார். இந்த நாயை கொல்வதற்காக நஞ்சு கலந்த உணவினையும் நான் நாய்க்கு வைத்ததாகவும், என்றாலும் அந்த உணவை நாய் சாப்பிடவில்லை, இதனூடாக தப்பித்ததாகவும் ஆட்டின் உரிமையாளர் கூறியிருந்தார். இந்த நிலையிலே ஆட்டின் உரிமையாளர் கொலை செய்யும் நோக்கத்திலே தொங்க விட்டிருப்பார் என நாயின் உரிமையாளர் கூறுகின்றார். இலங்கையின் சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து ஆங்கிலேயர் காலத்தில் இருந்து வரும் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு வளர்ப்பு பிராணியால் பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அதனை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த பிராணியின் உரிமையாளருக்கே காணப்படுவதாகவும் அந்த உரிமையாளரே இழப்பீட்டை வழங்க வேண்டும் எனவும் கூறப்படுகின்றது. என்றாலும் நாயினை கொலை செய்வது, தூக்கிலிடும் சட்டங்கள் இலங்கையில் இல்லை என கூறப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவிலே நாய்க்கு மரண தண்டனை வழங்கப்படும் சட்டம் காணப்பட்டாலும் அதுவும் தற்பொழுது நடைமுறையில் இல்லாத நிலை காணப்படுகின்றது. அதே போன்று பாகிஸ்தானிலே ஒரு சிறுமியை நாய் கடித்ததற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் இலங்கையில் இவ்வாறான சட்டங்கள் எதுவும் காணப்படாத நிலையில் இவ்வாறான சோகமான மிகவும் மூர்க்கத்தனமான தண்டனை ஒன்று ஆறறிவு படைத்த மனிதனினால் ஐயறிவுள்ள நாய்க்கு கொடூரமான தண்டனையே வழங்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பான விசாரணைகள் நடாத்தப்பட்டு அவருக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என நாயின் உரிமையாளர் கோரியிருந்தார். எனவே தற்பொழுது மனிதன் மனிதனை கூட மதிக்காத நிலையில் மிருகங்களை கூட மோசமான முறையில் நடாத்தும் நிலையே இலங்கையிலும் காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.